ஜி.வி. பிரகாஷை ஒரே சிங்கிள் படம் கவிழ்த்து விட்டது. இந்த கொடுமையை எங்கே போய் சொல்வது? புரூஸ்லி படம் வரதுக்கு முன்னாடி ஜி.வி. பிரகாஷின் அந்தஸ்து அந்த படம் வந்த பிறகு ஒரே அடியா குப்புற விழுந்ததால இண்டஸ்ட்ரியில படு குழப்பம் ஏற்பட்டிருக்கு. ஒரு காலத்துல அஜித் விஜய் மாதிரியான டாப் மோஸ்ட் ஹீரோக்களை வச்சு படம் பண்ணிட்டு இருந்த டைரக்டர் எழிலுக்கு அதுக்கப்புறம் நிலைமை தட்டு தடுமாறி gv prakash லெவலுக்கு வந்து நின்று இருக்காரு. இதெல்லாம் ஒரு கால கொடுமை. இருந்தாலும் ஜிவியின் பெயரை சொன்னாவே குறைந்தபட்ச பைனான்ஸ் கிடைக்கிறதால தைரியமா ஒரு படத்தை ஸ்டார்ட் பண்ண தொடங்கியிருக்காரு டைரக்டர் எழில். தெலுங்கில் வந்த எக்கடிக்கு போத்தாவு சின்னவாடா என்ற படத்தை தமிழ்ல ரீமேக் பண்ண இருந்தாரு. இவர் படத்துல பிரகாஷுக்கு ஜோடியா ஹன்சிகாவும் சமந்தாவும் அழைக்கப்பட்டாங்க. அவர்கள் இருவரும் சம்மதித்தார்களா இல்லையா என்ற முடிவு தெரிவதற்குள்ளே ராக்கெட் முனையில் ராகு காலம் வந்துவிட்டது. இந்த புரூஸ்லி வந்து எல்லாத்தையும் கெடுத்து விட்டது. தப்பா முடிவெடுத்துட்டோமோ என்ற அஞ்சிய எழில் ஜி.வி. பிரகாஷை கை கழுவி விட்டதாக கூறப்படுகிறது. இதை பற்றி gv prakash கூறியதாவது: கதை கேட்கிற விஷயத்துல கவனம் சிதறல் ஏற்பட்டது எவ்வளவு பெரிய தப்புன்னு இந்த புரூஸ்லி விஷயத்துல நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஜிவிக்கு எந்த டைரக்டர் வந்து தான் புது ரத்தம் பாய்ச்ச போறாங்களோ தெரியல. ஆனா அந்த லிஸ்ட்ல எழில் இல்லைன்றது மட்டும் தெளிவா தெரியுது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.